வணக்கம், நமஸ்கார் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to our channel Sky MRC Trading Corporation. Nashik ஆனியனை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. Welcome my business partners. வியாபாரம் செய்ய விரும்புகிறவங்க, ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, நாசிக்லேருந்து ஆனியன் எடுக்கிறவங்க, இங்கே வந்து ஸ்டாக் வைக்கிறவங்க, இல்லை வேறு ஏதாவது எக்ஸ்போர்ட் ப்ரொசீஜர் பற்றி கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன கால் பண்ணலாம். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இன்றைக்கி உங்களை வர வைக்கிறேன். கடந்த வருஷம் நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியல because of the export ban. So but இந்த வருஷம் நல்லபடியாக இருக்கறனால லோக்கல் ட்ரேடிங்கும் இருக்குது. ஸோ அதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ இந்த வருஷத்தில். இது வரைக்கும் மற்ற சோலாப்பூர் மற்ற இடங்கள்லாம் தான் ஆனியன் இருக்குது, அதை நாங்கள் பண்ணுறதில்ல. இங்கேருந்து பண்ணுறது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி போகுது. ஸோ இனி மழைக்காலம் வேறு ஸ்டார்ட் ஆகும். மற்ற இடங்கள்ல ஆனியன் கிடைக்கலன்னா இங்கே தான் எல்லோரும் வருவீங்க. அதனால் இது மார்க்கெட் நிலவரத்தை உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸாக காட்டிருக்கேன், பாருங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கிறவங்க வாங்க. சிறிய அளவிலும் பண்ணலாம், பெரிய அளவும் பண்ணலாம். ஓகே, ரீட்டைல் பண்ணணும்னா சவுத்தில் நம்ம பிரான்ச் இருக்குது, அங்கேருந்து எடுக்கலாம். ஹோல்சேல் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக இங்கே வரலாம், இல்லைன்னா நீங்கள் ஃபோனில் சொன்னாலும் பண்ணி கொடுப்போம். ஓகே my dear friends, இப்போது நாசிக்கை பொறுத்த வரைக்கும் இங்கே நிறைய மார்க்கெட் இருக்குது. அதில் முக்கியமாக பிம்பிள்கான் மார்க்கெட் வந்து export market, best quality, good quality, எத்தனை கண்டெய்னர் எத்தனை லாரி வேணாலும் பண்ணக்கூடிய இடம். ஸோ அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். என்னுடைய பழைய வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நிறையா இருக்கும். இந்த வெங்காயம் வந்து 6 மாதம் தாங்கக்கூடிய சக்தி உள்ளது. அதனால தான் இது GARWA ONION அல்லது சம்மர் ஆனியன் சொல்லுவாங்க. இது கிடைக்கும். ஸோ மற்ற இடத்துல கிடைக்கலாம், பெருசு பெருசாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். பட் போட்ட பணத்தை வேகமாக வேலை செஞ்சு எடுக்கணும், இல்லைன்னா பொருள் கெட்டு போயிடும், கெட்ட போயிடும், மார்க்கெட்டில் நிற்காது இல்லையா? இது அநேகமாக தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. கர்வா ஆனியனுடைய ஸ்டெபிலிட்டி நாசிக்கில் வச்சா ஒரு 6 மாதம் நிற்கும். நம்ம ஊரில் கொண்டு வச்சு எடுத்து ஸ்டாக் பண்ணிக்கலாம். ரொம்ப பாதுகாப்பாக வச்சா ஒரு 2-2.5 மாதம் கொண்டு போகலாம். ஓகே my dear friends, இப்போ நாசிக்கில் நிறைய மார்க்கெட் இருக்குன்னு சொன்னேன். ஒவ்வொரு மார்க்கெட்லையும் வித்தியாசமாக இருக்கும், ரேட்டுகள் வித்தியாசமாக இருக்கும். இப்போ நாங்கள் இருக்கிறது பிம்பிள்கான் மார்க்கெட்டில் உங்களுக்கு லோடாட்டு தேவைப்பட்டாலும் சரி, கண்டெய்னர் தேவைப்பட்டாலும் சரி, பார்ட் லோடு, அதாவது ஒரு லோடை 2 பேர் பங்கு வைக்கிற மாதிரி 5 டன்னு 10 டன் அப்படின்னு கேட்குறவங்க இருப்பாங்க. அப்போ சென்னை சிட்டிலாம் எங்களுக்கு ஈஸியாக இருக்குது, நம்ம பிரான்ச்லேருந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூரில். ஓகே, ஸோ இதை பார்த்து தெரிஞ்சுட்டு எனக்கு கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் வீடியோ அப்டேட்ஸ் கிடைக்கும் பாருங்க. Okay my dear friends, Thank you. கடந்த வாரம் நிறைய நாங்கள் சரியாக பிஸ்னஸ் பண்ண முடியாத சூழ்நிலையில் எக்ஸ்போர்ட் இல்லாதனால லோக்கல் ட்ரேட் பண்ண முடியாது. லோக்கல் ட்ரேட் கடன் போனால் வராது. நாசிக்கு பொறுத்த வரைக்கும் கேஷ் அண்ட் கேரி தான் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதனால் நாங்கள் ரெகுலராக டெய்லி ஒரு லோடு வேணும், ரெண்டு லோடு வேணும்னாலும் கொடுக்குறக்குள்ள கெப்பாசிட்டி நாசிக்கில் இருந்து இருக்குது நமக்கு. We have very big godown here, office இருக்குது, அதுமாதிரி சவுத்தில் பிரான்ச் இருக்குது. இந்த வருஷம் பெஸ்ட்டாக பண்ணலாம். பழைய நண்பர்களும் எனக்கு கால் பண்ணலாம். ஓகே மேடம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய அப்டேட்ஸ் கொடுக்குறோம். ஓகே, ஸோ ரொம்ப வருஷமாக ஆல்மோஸ்ட் 1 இயர் நாங்கள் வந்து வீடியோஸ் ஒன்றும் அப்லோட் பண்ணலை. இப்போ புதுசாக நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். மறுபடியும் நீங்கள் எங்கள் கூட நின்று பிஸ்னஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.